ஹாய் உறவுகளே, யோசிப்பீங்க என்னடா நியூஸ் தாரவன் சேட்டும் இல்லாமல் நிற்கிறான்னு யோசிப்பீங்க. உடலினை உறுதி செய். நம்மளுடைய அன்றாடம் எப்படி சாப்பிட்றோமோ, எப்படி தண்ணீர் குடிக்கிறோமோ, அதே மாதிரி வாழ்க்கையில் நம்ம ஒரு முக்கியமான இடத்துல ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொருத்தருமே உடற்பயிற்சி என்பது ஒரு முக்கியமான விடயம். சாதாரண மக்களுக்கு டெய்லி உடற்பயிற்சி செஞ்சு கொண்டு தானே இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கூலி வேலை பார்க்க பார்க்குறவங்க அவங்க வயலுக்கு போய் சேனைக்கு போய் வேலை செஞ்சு வேர்வை சிந்துறாங்க. அதுலேயும் நான் இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிற ஒரு சில உடற்பயிற்சிகளை தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை காண முடியும். அந்த வகையில் நான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டக்கூடிய ஒரு சில உடற்பயிற்சிகளை நல்லா அவதானிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த தலையை கொண்டு இந்த கவுட்டுக்கு வச்சு நேரையாக வைக்கணும் ஃபர்ஸ்ட். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ பாருங்க, இப்படி வச்சு இப்படி வைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அடியாக அப்படி வைக்க முடியாது. தொடர்ச்சியாக அது மாதிரி செஞ்சு வர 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 வச்சிடுவீங்க. ஒரு நாள் தொடர்ச்சியாக அது மாதிரி ஒரு முடிஞ்ச அளவு ஒரு ரெண்டு மூணு டிப் டெய்லி இப்படி நீங்கள் வச்சு வாங்க, இப்படி வச்சு வாங்க. ஓகே, இது ஒரு முக்கியமான ஒரு எக்ஸசைஸ். இதை தொடர்ச்சியாக செஞ்சு வந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களோட உடம்பில் அத்தனை உறுப்புகளும் அத்தனை உறுப்புகளும் செயல்படும். அது ஒரு எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நான் ஏன் வாழ்க்கையில் அன்றாடம் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி வரங்கிறத மட்டும்தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் நான் செய்கிற ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, சும்மா கால்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும் இல்லையா? சும்மா அப்படியே ரெண்டு போட்டு இப்படி பேசிட்டு கொண்டே இப்படி ஒரு ஒரு கிக் வந்து பண்ணி விடுவேன். அந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு அப்படி ஒரு கிக் ஒன்று பண்ணலாம். அப்படி நிறைய ரைட். இப்போ இப்படி பாருங்க, இப்படி கையை வச்சு இப்படி பின்னு கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தி வாங்க ரெண்டு கையும். ஓகே, அதுக்கு அடுத்தடியாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முக்கியமாக இன்னொரு விஷயம் காட்ட போகிறேன், அதையும் ஃபாலோ பண்ணீங்க. என்னென்னு சொன்னாக்க, ஓகே, உங்களோட கை ரெண்டையும் முடிஞ்சா இதெல்லாம் ஒரேடியாக ஒரு மனுஷனுக்கு செய்ய முடியாது. தொடர்ச்சியாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வாங்க, வாங்கக்குள்ள அது உங்களுக்கு செய்ய முடியும். இந்த மாதிரி அப்படி கொஞ்சம் நேரம் நில்லுங்க.
ஓகேயா? அப்படியும் செஞ்சுவாங்க. திரும்ப ஒரு யோகா சிஸ்டத்தில் இது அடங்குது. இந்த ஒரு காலை தூக்கி என்ன பண்ணுங்க, இப்படி வைங்க. இப்படி வச்சு போட்டு இந்த கை ரெண்டையும் இப்படி சுற்றி இப்படி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே நில்லுங்க. உங்களால் முடிஞ்ச டைம் வரைக்கும் நில்லுங்க. இப்படியே நில்லுங்க. நின்று போட்டு நீங்கள் அதை நிறைவு செய்யுது எப்படின்னு சொன்னாக்கா ஒரேடியாக நிறைவு செய்ய வேணாது. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இப்படி செஞ்சு போட்டு கையை அப்படி விரிங்க. விரித்து போட்டு திருப்பி காலை எடுத்து வச்சு போட்டு கையை விடுங்க. இதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான எக்ஸசைஸ்னு சொல்லணும். ஒரு முக்கியமான யோகாவில் அது அடங்குது. இதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணி வாங்க. இன்னும் பெருசாக நான் அன்றைக்கு காட்டின எக்ஸசைஸ்களில் வந்து ரெண்டு முக்கியமான எக்ஸசைஸ் தான் நான் காட்டின வந்து இந்த தலையை கொண்டு கவுட்டுக்கு வைக்கிறதும், இப்போ நான் காட்டின இந்த யோகா சிஸ்டம். இது ரெண்டையும் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் உங்களோட ஆரோக்கியம் என்பது தொடர்ச்சியாக நீங்கள் பேணப்படுவீங்க. என்ன இன்றைக்கு வித்தியாசமான வீடியோ பண்ணுறீங்கன்னு யோசிப்பீங்க. தொடர்ச்சியாக பண்ணக்கூடிய வீடியோக்களில் இந்த ஒரு சின்ன கிளிப்ஸையும் சேர்த்துக்கொள்வேன்.